கருப்பு செவப்பு கொடி நம்ம கொடியை பார்த்தா பட்டோலி வீசும் காவி ராத்திரியில் அப்படி கலர்ஃபுல்லா ஜொலிக்கும் ஒரு திமுக அமைச்சர் சொன்னாரு பிஜேபி கார ரொம்ப வாலாட்டுறான் விளையாடுறான் நாங்கள் பழைய திமுக என்னன்னு காமிப்போம் அப்படின்னு சொல்றாரு ஒரு திமுக காரரு பழைய திமுக கட்சி ரொம்ப வீரமான கட்சியா மிசாவையே பார்த்தவர்கள் நாங்கள் திமுக காரர் சொல்றாரு மிசாவையே பார்த்திருக்கிறோம் உங்கள்னா ஜுஜி பி நீ மிசாவை பார்த்தது இல்லைன்னு சொல்லி வர்றாரு ரெண்டு நாள்ல வர்றாரு கோயம்புத்தூர் பாரு அங்க போய் பாரு அஞ்சானஞ்சன் ஏற்பாடு செய்திருக்கிறார் மதுரையில் இருந்து நான் வந்திருக்கிறேன் மதுரையில் அவர்களை அஞ்சான சொல்வாங்க இங்க திருச்சிக்கு வந்த நம்ம தான் அதனால மதுரையில் அஞ்சான திமுக திருச்சியில் அஞ்சான பாஜக அந்த இந்த வித்தியாசம் இருக்கு அந்த அஞ்சன் அப்பா முதலமைச்சர் அதனால போலீஸ் எல்லாம் அவருக்கு பின்னால நிற்கும் தனக்கு பின்னால காவல்துறையெல்லாம் அணிவகுத்து நிற்கும்னா யார் வேணாலும் அஞ்சா ஆகலாம் தனக்கு எதிராக காவல்துறை நின்றாலும் அஞ்சானஞ்சனாக இருக்கக்கூடிய மாவட்ட தலைவர் நமக்கு கிடைச்சிருக்கிறார் இங்க கொடி கட்டுறது கூட ரொம்ப கஷ்டமாச்சு காவல்துறை அனுமதிக்கலன்னு சொன்னாங்க தான் ஒரு இருபது முப்பது நாளுக்கு முன்னால நான் திருச்சியில இருந்து திண்டுக்கல் போறப்ப பார்த்தேன் இருந்து மணப்பாறை நாற்பது கிலோமீட்டர் வருமா ஐம்பது நாற்பதோ நாற்பது கிலோமீட்டருக்கும் கொடி கட்டியிருக்கான் திமுக ரெண்டு பக்கமும் இருக்கான் ரெண்டு பக்கமும் நாற்பது கிலோமீட்டரும் என்ன முதலமைச்சர் ஏதோ நிகழ்ச்சிக்கு வராருன்றதுனால இருக்கும்னு நினைக்கிறேன் வந்தார்ல ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னால சிப்காட்டுக்கு சிப்காட்டுக்கு வந்தா அரசு விழாது முதலமைச்சர் வர்றாரு திமுக காரன் கொடி போன மாசம் அலங்கானூர் ஜல்லிக்கட்டுக்கு உதயநிதி ஸ்டாலின் வந்திருந்தார் ஏர்போர்ட்ல இருந்து மதுரையே பதினஞ்சு இருபது கிலோமீட்டர் அங்கிருந்து அலங்காநல்லூர் இருபது கிலோமீட்டர் நாற்பது கிலோமீட்டருக்கும் ரெண்டு பக்கம் திமுக கொடி திருச்சியிலிருந்து மணப்பாறை வரைக்கும் நாற்பது கிலோமீட்டருக்கும் ரெண்டு பக்கமும் திமுக கொடி எங்க பார்த்தாலும் கொடி கிடக்கும் அது நான் வந்த நேரம் ராத்திரின்றதுனால கொடி வேற கருப்பு இருக்கு கருப்பு சேவப்பு கொடி நம்ம கொடியை பார்த்தா பட்டோலி வீசும் காவி அப்படியே கலர்ஃபுல்லா ஜொலிக்கும் நாற்பது கிலோமீட்டருக்கு ரெண்டு பக்கமும் கொடி கட்டினா கூட அதை பற்றி கேட்காத காவல்துறை பிஜேபி நாலு கொடி கட்டினா வந்து எஸ்ஐ இன்ஸ்பெக்டர் நிப்பாரு இந்த காவல்துறைக்கு வெக்கமா இல்லையா நான் கேட்கிறேன் வெக்கம் இல்ல காவல்துறைக்கு பிஜேபி காரன் கொடி கட்டினா நாலு கொடி கட்டம்னா எஸ்ஐ வந்து நிக்கிறாரு டிஎம்பி காரன் கேட்டு பாரு நாற்பது கோடிக்கு நாற்பது கிலோமீட்டர் கட்டுறாங்க கேட்டு பாரு திமுக அதே காவல்துறை தான் பிஜேபி அதே காவல்துறை தானே கேளுங்க நாங்கள் இனிமேல் திமுக எந்த நிகழ்ச்சி நடத்தினாலும் அவர்கள் எத்தனை கொடி கட்டுகிறார்கள் எத்தனை பிளக்ஸ் எடுக்கிறாங்க முழுக்க வீடியோ எடுப்போம் பிஜேபி எந்த நிகழ்ச்சி நடத்தினாலும் திமுக சற்றும் குறையாத அளவுக்கு நாங்கள் கொடி கட்டுவோம் காவல்துறை தடுத்தால் நாங்கள் நீதிமன்றத்திற்கு சென்று அனுமதி வாங்கி கட்டுவோம் போட்டாங்க காவல்துறை நீதிமன்றம் அனுமதித்து மாபெரும் ஆர்ப்பாட்டம் ஒரு மணி நேரத்தில் ஒரு லட்சம் பேரை திரட்ட முடியும் என்று தீர்ப்பளித்திருக்கிறது திருப்பரங்குடம் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு பொறுத்துக்கிட்டு போறதுக்கு இல்லை இது ஒரு திமுக அமைச்சர் சொன்னாரு பிஜேபி விளையாடுறான் நாங்கள் பழைய திமுக ஒரு திமுக பழைய திமுக கட்சி ரொம்ப வீரமான கட்சியா நம்மளெல்லாம் விட மாட்டாங்களா உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாங்களா பழைய திமுக நாங்களும் புதிய பிஜேபி என்னன்னு காட்டுவோம் புது பிஜேபி நீயும் பார்த்தது இல்லை

திமுக என்ன சொன்னாலும் கேட்கிறது ஒரு கலெக்டர் ஒரு எஸ்பி இதை பார்த்து நான் மகிழ்ச்சி காவல்துறை திமுக அரசாங்கம் என்ன சொன்னாலும் எனக்கு மாநிலத்தை ஆளும் கட்சி என்ன சொல்கிறதோ அதை காவல்துறை கேட்டா எங்க வேலையை முடிஞ்சு போச்சு ஏன் நாங்க ஆட்சிக்கு வந்தாலும் நாங்க என்ன சொன்னாலும் கேட்பதற்கு காவல்துறை தயாராக இருக்கு அஞ்சு வருஷம் தான் திமுக ஆட்சியில் இருப்பேன் நாங்க ஆட்சிக்கு வந்துட்டு ஐம்பது வருஷம் பிஜேபி ஆட்சியில் இருக்கோம் அதனால காவல்துறை மேல ரொம்ப விமர்சனம் பண்ணாங்க அவங்களுக்கு வேற வழி இல்லை அவ்வளவுதான் திமுக இருக்கா பிஜேபி வளரக்கூடாதுன்னு சொல்றாங்க வேற வழி இல்லாம காவல்துறை நம்ம மேல நடவடிக்கை காவல்துறையில் நிறைய நல்லவர்கள் நண்பர்கள் நம்மவர்கள் இருக்கிறார்கள் அது யார சொல்ல முடியாது நம்ம உங்கால் உள்ளவர்கள் அதனால காவல்துறை கொஞ்சம் பொறுப்புடன் நடக்கணும் ஜனநாயகத்தில் எல்லா கட்சியும் வளர்றதுக்கு அனுமதிக்கணும்